கவியாற் கடல் அடைந்தோன் மருகோனை கணபன கட் செவியாற் பனியணி கோமான் மகனை திரள் அரக்கர் புவியார்ப்பு எழத் தொட்ட போர்வேல் முருகனைப் போற்றி அன்பாற் குவியாக் கரங்கள் வந்து எங்கே எனக்கு இங்ஙன் கூடியவே. இதன் பொருள், வானரங்களைக் கொண்டு அணை கட்டியவனின் மருமகனை, அதிகமான படங்களையுடைய பாம்புகளை அணியாக பூண்ட சிவனின் மகனை, பலம் பொருந்திய அரக்கர்களை பூமி அதிர்ந்து எழுமாறு எறிந்த போர்வேல் ஏந்திய முருகனை போற்றி அன்பாக குவியாத கரங்கள் எதற்காக எனக்கு இங்கே வாய்த்தது. இங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, இப்போ வந்து ராமர் வந்து வான அதாவது ஆஞ்சநேயர் மாதிரி வானரங்கள் வச்சு ஒரு பிரிட்ஜு கட்டி இலங்கைக்கு போய் போர் செஞ்சார். அவரோட மருமகன் நம்ம முருகன். அதிகமான படங்கள், அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா சிவன் எப்போ பார்த்தாலும் ஒரு பாம்பை கழுத்தில் போட்டுக்கிட்டே இருப்பார். அவருடைய மகன் அவரும் நம்ம முருகன் தான். அப்படிப்பட்ட முருகன் வந்து பல அரக்கர்களை அசால்ட்டாக கொன்னுட்டார், சரிங்களா? அந்த அப்பேற்பட்ட பவர்ஃபுல்லான முருகனை கும்பிடாத கை எனக்கு எதுக்கு அப்படின்னு சொல்றாரு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா முருகனை நிறைய பூஜை பண்ணிலாம் கும்பிடணும் அப்படின்ற அவசியமே இல்லை. அரை நிமிஷம் நீங்கள் நினச்சிங்கனாலே சாமி உங்களுக்கு வந்து உதவுவார், உங்களை வந்து ஆட்கொள்வார். சரண்டர், கம்ப்ளீட் சரண்டர் தான் இங்கே சொல்ல வராங்க. மிக்க நன்றி.